அருமையான பாடலுங்க இந்த பாட்டு. இதை நாம விளங்கி கொண்டோம்னா சிவபெருமான்னு சொன்னா கண்ணுல தண்ணி வராம இருக்காது. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து. சிவபெருமான் சிவபெருமான்னு இப்படி கோயில் கோயிலா போறீங்க, நான் வகுப்புக்கு வகுப்பாக போறீங்க, நான் தேவாரம் பாடுறேன் இப்படின்னு பண்றீங்களே, அந்த சாமி என்ன செஞ்சிச்சு உங்களுக்கு? இந்த சாமி என்ன செஞ்சது அப்படின்னு கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லணுங்க? அந்த சாமி என்னங்க செய்யல, அதான் பதில். இந்த பாடல் சொல்லுதுதான். உருத்தெரியா காலத்தே என் உள் புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள்தில்லை. இறைவனை பார்க்கறப்ப நாம என்ன நினைக்கணும் தெரியுமா? இந்த பாட்டு சொல்றார். நடராஜ பெருமானை போய் பார்க்கறப்ப என்ன நினைக்கணும்? அந்த சாமி யார் தெரியுமா? உருத்தெரியா காலத்தில் உள்புகுந்தவன். இங்க இருக்கிற பெருமான் யார் தெரியுமா? இன்னைக்கு வந்து ஏன் உள்ள உட்கார்ந்தவன் இல்லைங்க. உருத்தெரியா காலம்னார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆன்மா தனக்கு என்ன உடம்பு கிடைக்க போகுதுன்னு தெரியாம கிடந்த காலத்துக்கு உருத்தெரியா காலம். என்ன பிறவிக்கு நாம வரப்போறோம்னே தெரியாம இருந்தோம் பாருங்க, அந்த காலம். அதாவது என்ன அர்த்தம்னா, படைப்புக்கு வருவதற்கு முன்ன உடம்பு இல்லாத நிலையில், அதான் உருத்தெரியா காலம். உடம்பே இல்லாத நிலையில் நம் ஆன்மா மட்டும் கிடந்த பொழுது அந்த நிலை கேவல நிலைன்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. ஏன் கேவலம்னு சொல்லிச்சுன்னா, ஆன்மா அறிவுடைய பொருளாக இருப்பினும் அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்று விதமான சக்திகள், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, மூணும் உடைய அது ஆன்மா. மூணு இருந்தும் தனக்கு ஆற்றல் இருந்தும் வலிமை இருந்தும் அறிவு இருந்தும் தகுதி இருந்தும் ஆணவ மல சார்பினால் இதெல்லாம் இல்லாம சடமாக கிடந்தது. அதனால கேவலம். இருந்தும் இல்லாது கிடந்தது. கேவல நிலையிலேயே செயலற்று கிடக்கும் பொழுதே அதை விட என்னன்னா, ஆணவ மலங்கிற இருட்டுல தான் நாம இருக்கிறோம்னு தெரியாம இருந்தது கேவல நிலை. நான் இருட்டுல தான் இருக்கிறேன்னு தெரியாம இருக்கிறேன், அதுதான் ஆணவ மலத்தினுடைய வலிமை. இப்ப இரவு பொழுதாச்சுன்னா இருட்டுன்னு சொல்லுவோம், இருட்டாயிடுச்சுங்க லைட்டு போடுங்க அப்படிம்போம். ஏன் இருட்டுன்னு நமக்கு தெரியுது, ஆனா ஆணவ மல இருட்டு இருட்டுன்னே தெரியாது நமக்கு. அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அப்ப கூட அந்த இருட்டுல நான் இருக்கிறேன்னு இரவுல நமக்கு தெரியும். இருட்டு இருக்குது, நான் இருக்கிறேன்னு தெரியும். வெளிச்சம் போடணும், லைட்டை போடுங்க, இல்லை செல்போனில் டார்ச் அடிங்க, ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா கேவல நிலையில ஆன்மா எப்படி தெரியுமா கிடக்குது? ஆணவங்கிற இருள். இப்ப இருட்டுங்கிறது ஆணவ மலம். பார்ப்பவன் ஆன்மா, பார்க்கப்படுபவன் இறைவன், மூணு பேர். இருட்டு, பார்ப்பவன் ஆன்மா, பார்க்கப்படுபவன் இறைவன். இப்ப இந்த இருட்டு என்ன பண்ணுச்சு? பார்ப்பவன் ஆகிய ஆன்மா தன்னையும் காணாமல், பார்ப்பவனாகிய ஆன்மா பார்க்கப்பட வேண்டிய இறைவனையும் பார்க்காம, எவ்வளவு கொடுமை பார்த்தீங்களா? ஆண்டவனை பார்க்கல பரவாயில்லைங்க, பார்ப்பவனாகிய தன்னையே காணாவண்ணம் ஆணவமலம் மறைத்து விடுகிறது. இந்த சூழலை தான் கேவல நிலை, உருத்தெரியா காலம். ஆன்மா தான் இருக்கிறேன் என்பதை தன்னை தானே பார்க்க மறைத்து பார்க்க முடியாம கடக்கிற நிலைக்கு உருத்தெரியா காலம். நினைச்சு பாருங்க, அந்த நிலையிலேயே சிவபெருமான் என்ன பண்ணாரு? அனாதி கேவல நிலை என்று சொல்லக்கூடிய உருத்தெரியா காலத்தே என் உள்புகுந்து உளம் மன்னினான். அப்ப உள் என்பது உள்ளம், உள்ளம்னா ஆன்மாவை குறித்து. அப்ப அந்த ஆன்மாவுக்குள்ள சிவபெருமான் எப்ப வந்தான்? நான் இருக்கிறேன்னு தெரியாம நான் கிடந்த ஆணவ மலசத்துல அப்பயே சிவபெருமான் என்ன பண்ணிட்டாருங்க? ஆன்மாவுக்குள் உள்ளமும் அந்த உள்ளமுள்ள உடலும் இல்லாத காலத்தே. இப்ப அந்த நிலையில ஆன்மாவுக்கு ஏதாவது இருந்துச்சா? மனசு கொடுத்துட்டாரா இறைவன்? இல்லையே. ஐம்பொறி கொடுத்தாரா? இல்லையே. புத்தி, காலம், நியதி, கலை, வித்தை ஒண்ணுமே தரலையே. அப்ப எதுவுமே தரல இன்னும். அப்படி இருந்த காலத்திலேயே இறைவன் என்ன பண்ணிட்டாருங்க? உள்ள வந்துட்டார். ஆன்மாவை தன்னுடைய மூர்த்தமாக கொண்டு அன்னைக்கே வந்து உள்ள பூந்தான் இறைவன். அப்போ இறைவனுடைய மூர்த்தங்கள் எட்டில் ஒன்று ஆன்மா அப்படின்னு பாடுறார்.
இதை நம்ம உணர்ந்துக்கணுங்க. சிவபெருமான் நம்மோட எப்ப வந்து பொருந்தினான் அப்படின்னா, அவன் அவனுடைய எட்டு மூர்த்தங்களில் ஒன்றாக ஆன்மாவை கொண்டு எழுந்தருளியிருக்கிறான். மறந்துடக்கூடாது. அப்படி நிலை பெற்றிருப்பவன் இறைவன். மனசில்ல, உடம்பில்ல, கை இல்ல, கால் இல்ல, பேச்சு இல்ல, மூ அதெல்லாம் எதுவுமே இல்லாத காலத்திலேயே சிவபெருமான் கூட இருக்கிறான். அப்ப அதெல்லாம் கொடுத்த காலத்துல இருப்பானா இருக்க மாட்டானா? எங்க உடம்பு வராத காலத்திலே இருந்தவன் இந்த உடம்போட நாம இருக்கிறப்ப நம்ம கூட அவன் இருக்கிறானா இல்லையா? ஏங்க அவன் இருக்கங்காட்டியும் தாங்க இங்க நாம இருக்கிறோம். அதை நினைக்கணும், ஐயோ சாமி எத்தனை கருணையை செஞ்சிருக்கிறேன். அப்போ இந்த எட்டு மூர்த்தங்கள் மணிவாசகர் சொல்றார். நிலம், நீர், நெருப்பு, உயிர், நீள் விசும்பு, நிலா, பகலோன் புலனாய மைந்தனொடு என் வகையாய் அப்படின்னார். இந்த எட்டுல ஏழுமே என்ன ஆயிடும்? ஊழி காலத்துல அழிஞ்சிரும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மற்றதெல்லாம் என்ன ஆயிடுங்க. ஆனா எட்டு மூர்த்தத்திலிருந்து ஆன்மா மட்டும் அழியாது. ஆன்மா மட்டும். அதனாலதான் ஆன்மாவை இடமாக கொண்டிருக்கிறான். அப்போ இறைவன் மாயையில் இருந்து அதனை இயக்கி புனர்உற்பத்தில் அந்த மூர்த்தங்கள் தோன்ற அவற்றுள் இறைவன் எழுந்தருளுவான். ஆன்மா ஆன்மா மட்டும் அனாதியா இருப்பதனால அதனுள் இறைவன் புகுவதோ வெளியேறுவதோங்கிறது கிடையாது. இப்ப உள் புகுந்தானோன்னு நீங்க ஏதோ புதுசா வந்து புகுந்தாரு, இப்ப வந்தா போயிடுவாருன்னு அர்த்தம். வந்தா சிவபெருமானை சேக்கிழார் குறிக்கும் பொழுதெல்லாம் பெரிய புராணத்துல வந்தாலும் எழுந்தருளினார் தான் சொல்லுவாரு, கிளம்பி போறப்பையும் எழுந்தருளினார் தான் சொல்லுவார். என்ன அர்த்தம்னா, அவர் ஒரு இடத்துல மட்டும் இருக்கிறவரா இருந்தா இங்க வந்தாரு மறுபடியும் அங்க போனாருன்னு சொல்லலாம். அவர் எல்லா இடத்துலயும் இருக்கிறவர். அவர் எங்க வர்றது போறது? போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியன். அப்ப ஆன்மாவுக்குள்ள அனாதியே சிவபெருமான் மூர்த்தமாக கொண்டு இறைவன் இருக்கிறான். நாம நினைக்கிற மாதிரி வந்து போயிட்டலாம் இல்லைங்க. உள் அப்ப எப்ப அனாதியே புகுந்தவன் எப்பையும் நிலை பெற்றிருக்கிறான். ஏன்னா ஏனைய ஏழு மூர்த்தங்களாக சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, நீள்விசும்பு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஊழி காலத்துல ஒடுங்கிடும். ஆனா ஆன்மா எப்பயும் நிலைத்து நிற்கும், அழியாது. அதனால் இறைவன் ஆன்மாவுக்குள் நிலை பெற்றுள்ளான். அதனால என் உளம் மன்னி, உயிருக்குள்ள மன்னி நிலை பெற்று. அப்படி இருந்து இவன் என்ன பண்ணனா, எதுக்கு இந்த மாதிரி இருக்கிறான்? கருத்து இருத்தி ஊன் புக்கு. முதல்ல என்ன பண்றாரு? அனாதி கேவல நிலையில் இருக்கிற உயிருக்கு முதன் முதலாக ஒரு உடம்பை இறைவன் தருகிறான். கருத்து இருத்தி ஊன் புக்கு, ஊன்னா உடம்பு.
இதுக்கு பேரு பரசரீரம் அப்படின்னு பேர். அதன் பிறகு படிப்படியாக தன்மாத்திரைகள் அந்த கரணங்கள் சேர்த்து கட்டப்பட்ட இந்த பருவுடலை தருகிறான். சூக்கும உடம்பு, புரியட்ட உடம்பு, அந்த கரணங்களோட கூடிய உடம்பு, அதுக்கப்புறம் பரு உடம்பு. அந்த கரணங்களோட கூடிய அந்த கரணம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் அஞ்சு. அதுல மனம், புத்தி, அகங்காரம் மூணு தத்துவம், எட்டு தத்துவங்களை கூட்டிய புரியட்ட காயம் இதை தர்றான். அதுக்கப்புறம் மாயை காரியம், மாயையினுடைய காரியமாகிய ஊன், தசைகள், எலும்புகள் இதெல்லாம் சேர்த்து கட்டப்பட்ட வீடாகிய இந்த உடம்பை இறைவன் தருகிறான். அப்ப இறைவனை அறிந்து அவனை ஏனைய உடம்புள்ள ஆன்மா தன் உள்ளத்தில் வைக்க இயலாது. இந்த கண்ணுக்கு தெரியக்கூட உடம்பை கொடுத்தா மட்டும்தான் ஆன்மா இறைவனை உணர்ந்து தன் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளும். அதனால இறைவன் ஊன் புக்குன்னு சொன்னார். இந்த உடம்புக்குள் புகுந்தான், என் உடலிடம் கொண்டா அப்படின்னார். எதுக்கு இந்த உடம்புக்கு வந்தான்? இன்ப துன்பத்தை அனுபவித்து ஒரு நாள் பக்குவம் அடைந்து மலபரிபாகம் எய்தி சத்தினிபாதம் விளைந்து அவனோடு கலக்க வேண்டும். அப்ப சிவபெருமான் நம்ம கூட எப்ப இருந்து இருக்கிறாரு, அவர் என்ன செஞ்சாரு எனக்கு அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, அவரு தாங்க எனக்கு எல்லாத்தையும் செஞ்சவர். அவர் செய்யாததே இல்லை. ஏன்? அவரு தான் ஆன்மாங்கிற நிலையிலேயே உள்ள வந்துட்டாரே. அப்பயே அப்ப இருந்தே என் கூட இருக்கிறவரு. ஆன்மா இந்த உடம்புக்கு வருதுன்னா அந்த ஆன்மா கூட யார் இருக்கிறான்? இப்ப தாய் வயிற்றுல நாம போறோம், தந்தை வயிற்றுல இருக்கிறோம், தாய் வயிற்றுக்கு போறோம். தாய் வயிற்றுக்குள்ள நாம போறப்ப கூட யார் இருக்கிறான்? எப்படி உருத்தெரியா காலத்தே உளம் புகுந்து விட்டான். உளம் புகுந்தவன் இப்போது என்னோட ஊன் புகுகிறான். புரியுதா? பாத்துக்கோங்க. என் உடம்பு என்னான்னு தெரியாத காலத்திலேயே என் கூட இருந்தவன் இப்ப எனக்கு உடம்பு வர்றப்ப ஆன்மா உடம்பு எடுக்கக்கூடிய அந்த காலத்தில் அவன் எப்படி இருக்கிறாங்க? அந்த உடம்புக்குள்ளேயும் இருக்கிறான். ஆன்மாவுக்குள்ள இருக்கிறவன் ஆன்மா உடம்பு எடுக்கும் பொழுது ஆன்மாவோடு உடம்புக்குள்ளேயும் இருக்கிறான். ஊன் புக்கு. இப்ப நினைச்சு பாருங்க, அந்த சாமியை பார்த்தா கண்ணில் தண்ணி வராம இருக்குமா என்னங்க? என்னமா இருந்தா வராது, உங்களமா இருந்தா வரும். ஐயோ, இத்தனை கருணையை செஞ்சிருக்கிறானே சாமி, எனக்கு எப்படி அவனை போய் நினைக்காம இருக்கிறது, அவனை பார்க்காம இருக்கிறது, அவனை பாடாம இருக்கிறது.
யாரா ஒரு நம்மளை வாழ்க்கைக்கு உதவி செஞ்சிட்டாலே எத்தனை நன்றி சொல்றாங்க, நன்றி கடன் அப்படின்னு சொல்றோமே. செய் நன்றி கொன்றார் கொண்டா அப்படின்னு ஒரு குரல்ல நம்ம திருவள்ளுவர் சொல்றாருல, செய் நன்றி கொன்றார்க்கும் உயிர். என் நன்றி வேணாலும் மறந்துடலாம், ஆனா செய் நன்றி நாம மறக்க கூடாதுங்கிறார். இந்த செய் நன்றிங்கிறது எதை சொல்றாருங்க? சிவபெருமான் செஞ்ச இந்த உருத்தெரியா காலத்தில் உள்புகுந்த நன்றிங்க. நாம என்ன நினைச்சுக்கிட்டோம், இந்த உடம்பு எடுத்த பிறகு நாமளா கோயிலுக்கு போய் அவனுக்கு நூத்தி எட்டு லிட்டர் பாலபிஷேகம் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு சாமி எனக்கு இந்த வரத்தை கொடுன்னு கேட்டாதான் கொடுப்பான் அப்படின்னு நாம தப்பா நினைச்சிட்டு இருக்கிறோம். என்ன உருவம்னு நம்ம நாமே அறியாம காலத்திலே இருந்து நம்மை அறிவித்து, நீ ஆன்மா அறிவுடைய பொருள், நீ பக்குவப்பட வேண்டும், உடம்பு எடுக்கணும், அனுபவிக்கணும், என்னை வந்து சேரணும்னு அப்ப இருந்து நான் ஸ்டாப் நாம கூட தூங்கி ஓய்வெடுக்கிறோம். ஆனா அவன் ஓய்விலாதன உவமனில் இறந்தன. மணிவாசகர் சொல்றாருங்க, நான் சொல்லல, நினைச்சு பாருங்க. நான் கூட ரெஸ்ட் எடுக்கிறேன், ஆனா நான் உய்வடையணும்னு கொஞ்சம் கூட ஓய்வில்லாம கருணையை செஞ்சிட்டு இருக்கிறானே அந்த பெருமான், அவனை நினைச்சோம்னா உள்ள எப்படிங்க? அதான் சொல்றார், கருணையினால் இதெல்லாம் செஞ்சான். இதெல்லாம் எதனால செஞ்சாங்க? நான் ஏதோ காலேஜ் முடிச்சு பட்டம் வாங்கினதுனால எனக்கு போஸ்டிங்லாம் கொடுக்கல. ஐயோ இந்த ஆன்மா இப்படி கிடக்குதே அப்படின்னு கருணையோட அன்னைக்கே உள்ள வந்தாங்க. அன்னைக்கு உள்ள வந்தவன் இன்னைக்கு மட்டும் விட்டுடுவானா என்னங்க? ஆனா நான் என்ன நினைக்கிறேன், அவர் கார்ல போறாருங்க, அவர் மாளிகையில் இருக்கிறாருங்க, நானும் தான் இந்த சாமியை கும்பிட்றேன், இருக்கிற ஒரு வீடு உண்டா, போறதுக்கு ஒரு காரு உண்டான்னு நினைக்கிறேன். உள்ளத்துல ஒரு ஓரமா, அதான் நேற்று ஐயா சொன்னார் இந்த நிகழ்வுல ஞானாசிரியர் சொன்ன மாதிரி, வெளியே சொல்லினாலும் உள்ளத்துல ஒரு ஓரமா வச்சிருப்போம்னு சொன்னார். அந்த மாதிரி உள்ளத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்குங்க இருக்கும். நம்ம சொன்னாலும் சொல்லினாலும் ஆமா பாரு நாமளும் என்னென்னமோ பண்ணி தான் பார்க்குறோம் ஆனந்த சாமி அப்படின்னு இருக்கும். அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன்? அவன் உள்ளேயே தாங்க இருக்கிறான். நம்ம நமக்காக நமக்குள்ள இருக்கிறாங்க, அவனுக்காகவா இருக்கிறான். தந்தது உந்தன்னைன்னு பாடுறாரே மணிவாசகர். என்னத்துக்காக சாமி? நம்மளால நம்ம கிட்ட என்ன இருக்குது அவனுக்கு தர்றதுக்கு? இல்ல அவன் தான் எதை எதிர்பார்த்து வரான்? கிடையாது, எல்லாமே கருணை. கருணையினால் ஆண்டு கொண்ட இந்த கருத்திருத்திங்கிறதுக்கு இன்னொரு பொருளும் நமக்கு சொல்றாங்க. கரு திருத்தி அப்படின்னா ஆன்மாவினுடைய கருத்தை தன்பால் இருக்க செய்வது கருத்து இருத்தி, கருதிருத்தி அப்படின்னு.
உள்ள வந்து பூந்தவன் நாம என்னென்னமோ நினைச்சாலும் அவன் படாத பாடுபட்டு நம்ம கறிவெல்லாம் கொண்டு வந்து இங்கே வா இங்கே வா இங்கே வா, இன்னைக்கு வரலையா பரவாயில்ல, நாளைக்கு வரேன் சாமி பரவாயில்ல, அடுத்த வாரம் வரேன் பரவாயில்ல, அடுத்த மாதம் வரேன் பரவாயில்ல, அடுத்த வருஷம் பரவாயில்ல, எத்தனை தவணை சொன்னாலும் சரிப்பா சரிப்பா சாமி இன்னைக்கு வந்தே தான் ஆகணும்னு சாட்டி எடுத்துட்டு எதை விரட்டினார என்ன? பிறவி முடிஞ்சு போனா கூட பரவாயில்ல, அடுத்த பிறவியில நீ வருவ அப்படின்னு நம்ம கூடவே அடுத்த பிறவிக்கு வரான். உள் புகுந்தவன் உன் புகுந்து வரான். எத்தனை பிறவி எடுத்தாலும் என்ன பண்றான் பெருமான்? ஐயோ எப்படியாவது இந்த பிறவியில்னாச்சும் இவன் வந்துருவான், ஐயோ இந்த பிறவில்னாச்சும் வந்துருவான் அப்படின்னு எத்தனை லட்சம் பிறவியோ அத்தனை லட்சம் பிறவி என் கூட வரானே, யார் வருவாங்க? இந்த உடம்புக்கு சார்புடையவங்களே கடைசி வரலும் வர்றது கஷ்டம் இந்த உலகத்துல. உயிருக்கு சார்புடையவன் எல்லா பிறவிலையும் உடன் வருகிறான். உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது யார் வருவா கூட? உள்ளேயே இருக்கிறவன் தான் வருவாங்க. வெளியில இருந்தெல்லாம் யாரும் துணை கிடையாது. அவன் கூடயே தான் இருக்கிறான். நீ ஒரு உடம்பு உருவம் தெரியாதப்பையும் கூட தான் இருந்தான், உருவத்துக்கு வந்தப்பையும் கூட தான் இருந்தான், மறுபடியும் உருவம் இல்லாம போற நிலையும் கூட தான் இருக்கிறான். எப்பயும் அவன் கூட தான் இருப்பான். பெருந்துணையை அப்படிப்பட்ட பெருமானை பேசாத நாளெல்லாம் நாம பிறந்ததுக்கு பிரயோஜனம் இல்லாத நாளுன்னு அப்பர் சுவாமி சொல்றார். ஒரு தாண்டகம் முழுக்க பாடுறாருங்க, பேசாத நாளெல்லாம். இப்ப நினைச்சு பாருங்க, அவன் செய்யற அந்த கருணைக்கு நாம என்ன அவனுக்கு நன்றி கடன் செய்ய முடியும்? கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை. என்ன தித்திக்கும் அப்படின்னா அர்த்தம் அப்படின்னா, முன்ன கசந்து பின்ன இனிப்பது போல இல்லை, முன்னால இனிச்சிட்டு பின்னால கசக்கிறது போல எல்லாம் இல்லைங்க. நேத்து இனிச்சவன் தான், இன்னைக்கு இனித்து கொண்டு இருப்பவன் தான், நாளைக்கு இனிக்க போறவன். என்னங்க இப்படி சொல்றீங்க? அதுதான் அவன் தன்மை. ஆனா எனக்கு அப்படி இல்லையே அப்படின்னா அவன் நலமிலன். அவன் நல்லதை தான் செய்யறவன், ஆனா பல பேருக்கு நல்லதை செய்யாதவனை போல தெரியுமான் அப்படின்னு தான் அப்பர் சாமி பாடுறாரு. சிவபெருமான்னா யாருன்னா நல்லதை செய்யறவன், அவ்வளவுதான். எல்லாரும் ஒத்துக்கிறாங்களா? நானே ஒவ்வொரு நேரத்துலங்க எங்கடா இந்த சாமி நன்றுடையான் நன்றுடையான்னு பாடுறமே தவிர அப்படின்னு நினைப்பேன். அப்ப என்ன சொல்றாரு? அவன் நல்லதை செய்யறவன் தான், உனக்கு உன் அறிவில் இருக்கிற மயக்கத்தினால நல்லதை செய்யாதவனை போல உனக்கு தெரியுறான், அவன் நல்லதான் செய்வான். தான் நம்ம சாமியே திருமுறைகள் காட்டுது. நம்ம அறிவில் இருக்கிற மயக்கத்தினால அவன் கெட்டவனா தெரியுவான், ஆனா அவன் நல்லவன், ரொம்ப நல்லவன்.
இதெல்லாம் நாம் உணரணும். அதான் இந்த இடத்துல சொல்றாரு, தித்திக்கும் சிவபதம் எக்காலத்தும் காண்தொறும் பேசுந்தொறும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நக ஆனந்தத்தேன். அப்படி சிவமாகிய பதம் சிவபதம். சிவபதம்னா வீட்டின்பம். நாம எளிமையா சொல்லிடுறோம் சிவபதம் அடைந்தார். சரி, நம்மளுடைய திருப்தி, சரி, அது உண்மையான சிவபதத்தை நாம் அடையணும். அதுக்கு தான் இந்த பிறவி. சிவபதத்தை, வீட்டின்பத்தை. இன்னொரு பொருள் ஐந்தெழுத்து. சிவபதம் அப்படின்னா அஞ்செழுத்தையும் குறிக்கும். அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை. ஏன்னா தில்லைன்னு சொல்றப்ப இறைவனுடைய வடிவம் அஞ்செழுத்து தான். ஏற்கனவே எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான்லாம் நினைவுக்கு வச்சுக்கிறதுக்காக எனக்காக போட்டு வச்சிருக்கிறீங்க பேனரு. அப்பப்போ மறந்துடுது, பார்த்தா டக்குன்னு ஞாபகம் வரும்னு. இறைவனுடைய வடிவம் அஞ்செழுத்து. அதனால சிவபதம் என்பது தில்லையில சொல்றதுனால அஞ்செழுத்து அவன் வடிவம். அந்த சிவபதத்தை நாய் அடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. அணிகொள்வ தில்லை அப்படின்னு இருக்குது அச்சு. அச்சில அது பிழை, வா எடுத்துடணும். அணிகொள் தில்லை கண்டேனே, அணிகொள்வதில்லை அப்படின்னு பொருள். அப்படி வார்த்தை இல்லை. அணிகொள் தில்லை, அழகு, அணினா அணி, அழகான தில்லை அம்பலத்தில் அஞ்செழுத்தின் வடிவமாக ஆடக்கூடிய கூத்த பெருமானை நான் கண்டேன். அங்க இருக்கிறவன் யார் தெரியுமா? நான் யாருன்னு எனக்கே தெரியாத அனாதி கேவலத்துக்கு அப்பயே என் கூட இருந்தவங்க அவன்தான் இங்க இருக்கிறான். உள்ள இருக்கிறவன் தான் வெளியில இருக்கிறான். திரைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும். பின்னால வருது பாட்டு. இப்ப நினைச்சு பாருங்க, சிவபெருமான் என்ன செய்யலிங்க நமக்கு என்று சொல்லி அடுத்து நமக்கு மே ஜூன் பாடத்திட்டத்தினுடைய திருமந்திர பாடல்கள் பத்து பாடல்களை நாம் சிந்திக்க இருக்கணும். சிலபஸ் இன்னும் முடியல, அது.